மும்மொழி கொள்கை அப்படின்னு வரும்போது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஹிந்தி தான், ஹிந்தியை தான் கொண்டு போய் திணிக்கிறாங்க அப்படின்னு புரிதல் இல்லாம அவங்க இதை தவறான ஒரு பிரச்சாரத்தை பரப்பிட்டு வர்றாங்க. இந்த பிள்ளைங்கெல்லாம் ஹிந்தி படிச்சுக்கிட்டாங்கன்னா மத்திய மோடி ஐயா அவர்கள் வந்து, மத்திய அரசாங்கம் மோடி ஐயா அவர்கள் வந்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் இதெல்லாம் புரிஞ்சு போச்சுன்னா இவங்களால சிக்கர் ஓட்ட முடியாது. ஹிந்திங்கிறது அவங்களுடைய ஆட்சிக்கு ஒரு ஆபத்தா வருமோன்னு தான் அவங்க இதை எதுக்குறாங்களே ஒழிய,
இல்ல தேசிய மொழின்னு எதை வச்சு நம்ம சொல்ல முடியும்னு கேட்கிறேன்.
இல்லை எல்லாமே நம்ம நாட்டுக்குள்ள இருக்குல்ல, நம்ம நாட்டுல தானே இருக்கு பல மொழிகள்.
பல மொழிகள் இருக்கு, அதை நம்ம ஹிந்திய தேசிய மொழி நம்ம சொல்ல முடியாது.
இல்லை ஹிந்தின்னு நான் சொல்ல வரவே இல்லை.
ஓகே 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 ம்
நான் ஹிந்திங்கிற வார்த்தையை நான் இங்க மென்ஷன் பண்ணவே இல்லை. இப்ப நீங்க தமிழ் தமிழ்னு சொல்றீங்கல்ல, நீங்க தமிழுக்காக இவ்வளவு நாளைக்கு என்ன பண்ணினீங்க? மோடி ஐயா வந்ததுக்கு அப்புறம் தான் இன்றைக்கு நம்மளுடைய உலக பொதுமறையாக இருக்கக்கூடிய திருக்குறள் எத்தனை மொழியில் இன்னைக்கு மொழிபெயர்ப்பாயிருக்கு. எல்லாரும் அவரை அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்கல்ல, அது ஒரு புலகாங்கிதம் அடையிறாருல்ல.
கூப்பிடுறாங்களா மேம்?
அப்பான்னு சொல்றாருன்னு அவர் சொல்றாருல்ல, என்ன அப்பா அப்பான்னு சொல்லும்போது நான் நான் வந்து ரொம்ப இல்லை அவர் சொல்றதை நான் சொல்றேன்.
இல்ல நீங்க சொல்றீங்க கூப்பிடுறாங்க எல்லாரும், அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
அவர் வந்து சொல்றாருல்ல, அப்படியே அப்படியே ஆனந்தமா ஊறிச்சு போறேன்னு சொல்றாருல்ல. அப்போ ஒரு நல்ல அப்பாவினுடைய அடையாளம் என்னது சொன்னீங்க?
அனுமதி இல்லாம வந்து போராடினாங்க அப்படின்னு காவல்துறை தரப்புல சொல்றாங்க.
என்ன அனுமதி இல்லாம? என் எனக்கு இது ஒரு நிமிஷம் கேட்டுக்கோங்க. போராட்டமா இது? கண்டன பொதுக்கூட்டமா? இல்லை ஒரு பேரணியா? இல்லைன்னா ஒரு சாலை மறியலா? இதெல்லாம் பண்ணினா தானே உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட அனுமதி வாங்கணும். உங்களுக்கு பயப்படுறீங்க தானே? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான பயம் உங்களுக்கு வந்துருச்சு. பிஜேபி உங்களுக்கு அந்த பயம் காட்டுதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க பயப்படுறாங்க, நிச்சயமா பயப்படுறாங்க.
பிஜேபியை பார்த்து இருபத்தாறு தேர்தல் திமுக பயப்படுது.
இல்லைன்னு இதுக்கான இதுக்கா இதுக்கான அனுமதி தேவையில்லாம அவங்க ஒரு தீவிரவாதியா இல்லை ஒரு கொலை குற்றவாளியா? ஊழல்ங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவும் தமிழ்நாட்டில் அது போதை கலாச்சாரம் இதெல்லாம் பெரிய பிரச்சனையாக ஓடிக்கொண்டு சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறதுனால இதை மக்கள் மத்தியிலிருந்து எப்படி டைவர்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்து எடுத்து அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த ரெண்டு விஷயம், இந்த மும்மொழி கொள்கையும் இந்த தொகுதி மறுசீரமைப்பு, இந்த ரெண்டையும் அவங்க கையில் எடுத்திருக்கிறாங்க.
jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் உமா ரதி ராஜன் மேடம் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
பாஜகவில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள், போராட்டங்கள்ல கூட சமீப காலமாக நிறைய ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஒரு முக்கிய விஷயம் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னா, தமிழக அரசியல் களத்துல எல்லா கட்சிகளும் பாஜகவை தவிர்த்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக இருக்கிறார்கள். பாஜக தொடர்ந்து மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறது, என்ன காரணம்?
இல்லை, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கையை திமுகவை தவிர மற்ற கட்சிகளுக்கெல்லாம் ஆதரவு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. திமுக அந்த காலத்திலேயே மும்மொழி கொள்கையை எதிர்த்து தான் ஆட்சிக்கே வந்தாங்க. ஹிந்தி எதிர்த்து தான் ஆட்சிக்கு வந்தாங்க.
குறிப்பா இந்தி எதிர்த்து தான்.
குறிப்பாக ஹிந்தி அப்படிங்கிறத எதிர்த்து தான் ஆட்சிக்கு வந்தாங்க. அந்த எதிர்ப்பை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கையில் எடுத்து ஜெயிச்சிடலான்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது அவங்களுடைய கனவு வந்து பகல் கனவாகத்தான் போகும். ஏன்னா இன்றைக்கு படித்திருக்கக்கூடிய நம்முடைய இளைஞர்கள் மத்தியில், பெற்றோர்கள் மத்தியில் அவங்களுக்கு ஒரு பெரிய ஆர்வம் இருக்குது. இந்த மும்மொழி கொள்கைங்கிறது நம்மளுடைய வருங்கால சந்ததியினருக்கு இது ஒரு நல்ல ஒரு திட்டம் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியுது. அதனால மும்மொழி கொள்கை அப்படின்னு வரும்போது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஹிந்தி தான், ஹிந்தியை தான் கொண்டு போய் திணிக்கிறாங்க அப்படின்னு புரிதல் இல்லாமல் அவங்க இதை தவறான ஒரு பிரச்சாரத்தை பரப்பிட்டு வர்றாங்க. உங்களுக்கே தெரியும், இந்த மும்மொழி கொள்கை அப்படிங்கிறதுல நம்மளுடைய தாய்மொழி தமிழ், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தாய்மொழி தமிழ், ஆங்கிலம், இதை தாண்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மொழியை கற்றுக்கலாம் அப்படின்னு தான் இந்த மும்மொழி கொள்கை நமக்கு வலியுறுத்துகிறது.
அந்த கிரைட்டீரியால அந்த விஷயம் தான் சொல்லுது, ஹிந்தின்னு சொல்லலை.
அந்த கிரை அந்த கிரைட்டீரியா அதைத்தான் சொல்லுது, ஹிந்தின்னு சொல்லலை. நீங்கள் மலையாளம் படிக்கலாம். இப்போ நீங்கள் kanniyakumari பகுதிகளில் போனீங்கன்னு சொன்னால், நம்ம கேரளாவினுடைய பார்டரில் இருக்கிறோம், பார்டர் இருக்குது. அங்கே நிறைய மலையாளம் பேசக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், அது வந்து பேச்சு மொழியாக அவங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு அதில் வந்து அவங்களுக்கு எழுத படிக்கிறதுக்கு தெரியாதா இருக்கலாம். அப்போ அவங்க என்ன அவங்களும் எடுத்துக்கலாம். பேசக்கூடியவங்க, அந்த மலையாளம் பேசக்கூடியவங்க அவங்க அதை மலையாளத்தை வந்து எழுத படிக்க கற்றுக்கிறதுக்கு அவங்க அந்த மொழியை ஆப்ஷனாக அவங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். நீங்கள் இந்த இப்போ நீங்கள் இந்த சென்னை பகுதியிலேருந்து நீங்கள் இந்த பூந்தமல்லி இந்த இந்த கும்மிடி பூண்டி தாண்டி போனீங்கன்னா இங்கே தெலுங்கு பேசக்கூடிய நிறைய மக்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறத நாம் பார்க்குறோம். அவங்களுக்குமே அது வந்து என்னென்னா பேச்சு மொழியாக தான், வழக்கு மொழியாக தான் வச்சுருக்காங்களே ஒழிய அவங்களுக்கு அதை அவங்க வந்து அதை விருப்பப்பட்டு அவங்களும் ஹிந் தெலுங்கை எழுத படிக்க அவங்களும் படிக்கிறது அவங்களும் அவங்க அவங்களுடைய குழந்தைங்க அதை படிக்கலாம். பக்கத்து மாநிலமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய கர்நாடகா இருக்குது, நம்ம கன்னடம் படிக்கலாம். எந்த ஒரு மொழி உங்களுக்கு விருப்பமோ அதை நீங்கள் எடுத்து படிக்கலாம் அப்படின்னு தான் இந்த மும்மொழி கொள்கையை வந்து நமக்கு சொல்லுதே தவிர, ஹிந்தி திணிப்புங்கிற வார்த்தையை, ஹிந்தி தான் படிக்கணுங்கக்கூடிய வார்த்தையை எந்த இடத்துலையுமே இந்த கொள்கை சொல்லலை. அப்போ எதுக்கு இவங்க மறுபடியும் மறுபடியும் ஒரு ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி எதிர்ப்புன்னே சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்மளுடைய மத்திய அரசாங்கம் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய எல்லா திட்டங்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் எப்படி வந்து சேரும் அப்படின்னா அது தமிழகத்தினுடைய திட்டமாக ஸ்டிக்கர் ஒட்டி தான் வந்து சேரும். இவங்களுக்கு என்ன பயம், இந்த பிள்ளைங்கள்லாம் ஹிந்தி படிச்சுக்கிட்டாங்கன்னா மத்திய மோடி ஐயா அவர்கள் வந்து, மத்திய அரசாங்கம் மோடி ஐயா அவர்கள் வந்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் இதெல்லாம் புரிஞ்சு போச்சுன்னா இவங்களால ஸ்டிக்கர் ஒட்ட முடியாது.
இல்ல ஹிந்தின்னு நீங்க நீங்க எப்படி அதை ஹிந்தி தான் படிச்சுக்கிட்டாங்கன்னா புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்றீங்க?
முதல் பயம்
ஏன்னா மும்மொழிங்கிறது ஆப்ஷனல் இருக்கலாம்.
இருக்கு. ஒரு இவங்களுடைய உள் மனசுல இருக்கக்கூடிய பயத்தை நான் சொல்றேன்.
ஓகே, அவங்களோட பயம் ஹிந்தி படிச்சிருவாங்க.
ஆமா, இப்ப ஏ யாரு எதுக்குறாங்களோ, இப்ப இந்த திமுக ஏன் எதுக்குறாங்க, இப்ப ஸ்டிக்கர் ஒட்டி மக்கள் மத்தியில கொண்டு போறவங்க ஒருவேளை இவங்க ஹிந்தி கத்துக்கிட்டாங்கன்னா அதுவே அந்த அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, ஓ இது நமக்கு நம்முடைய ஆட்சிக்கு ஒரு பெரிய ஆபத்தா வருமோ, ஹிந்திங்கிறது அவங்களுடைய ஆட்சிக்கு ஒரு ஆபத்தா வருமோன்னு தான் அவங்க இதை எதுக்குறாங்களே ஒழிய மற்றபடி அவங்களுக்கு வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சமீபமாக நம்மளுடைய பல திமுகவினுடைய தலைவர்கள் பேசும்போது நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, கனிமொழி அவர்களுடைய பையன் வந்து சிங்கப்பூரினுடைய சிட்டிசனாக இருக்கிறாங்கன்னு அம்மா கனிமொழி சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதே போல் நம்மளுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடியவங்க உதயநிதி அவர்கள் சொல்லியிருப்பாங்க, என்னுடைய பையன் யூகேல போய் படிக்க போயிருக்கிறான். உண்மைதானே அது? யூகேல போய்
ஆ ராசாவினுடைய மகள் கூட வெளியே படிக்கிறாங்க.
வெளிநாடுகளில் படிக்கிறாங்க.
ஓகே.
அதே போல் நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் அவருடைய பையன் என்னுடைய ஆப்ஷனல் லாங்குவேஜாக நான் வந்து ஃப்ரெஞ்சு எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது தமிழ் எடுத்தியா? இல்லை, தமிழ் எடுக்கலை. தமிழில் அவங்க தமிழையே அவங்க அவங்க வந்து அதில் படிக்கிறதுக்கு உண்டான அதுலேயே அவங்க கொண்டு வராமல் ஃப்ரெஞ்சு எடுத்து என்னுடைய அவங்க பையன் படிக்கிறதா சொல்கிறாங்க. அப்போது அவங்க வீட்டில் வசதி படைத்த பணம் இருக்கக்கூடிய வீட்டு பிள்ளைங்க எந்த மொழி வேணாலும் கற்றுக்கலாம். ஆனால் அரசாங்க பள்ளியில் இதையெல்லாம் நாங்கள் அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்து கொடுத்து அந்த குழந்தைங்களுக்கு இந்த தரமான கல்வியை மத்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த கல்வியினுடைய செலவெல்லாம் ஏற்று நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லும்போது இவங்க எதுக்குறாங்க? அதுக்கான உள்நோக்கம் என்ன? அப்போ இவங்களுக்கு அரசியல் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒன்று வேணும். அதுக்கான ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சியை மக்கள் மத்தியில் ஒரு ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையை இந்த மொழியை வச்சு அவங்க வந்து நடத்துகிறாங்களோ அப்படிங்கக்கூடிய ஒரு அச்சம் தான் எங்களுக்கு இருக்கே ஒழிய, எந்த மொழி படித்தாலும் தாய்மொழிங்கிறது அழியாது, நம்மளை விட்டு மாறாதுங்கிறது உங்க எல்லாருக்குமே அதுதான் உண்மையான உண்மையும் கூட. இப்போ எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் நம்மளுடைய ரத்தத்திலையும் ஊறி இருக்கிறது நம்மளுடைய தாய்மொழி. இவங்க என்ன சொல்லி கொடுக்கணும்? ஒரு உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு முதலமைச்சராக இருக்கிறாங்கன்னா அவர் என்ன சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், தாய்மொழியை அம்மாக்கு மேலே நேசிக்கணும். அப்படித்தான் நான் சொல்லி கொடுக்கணும். அம்மாக்கு மேலே நேசிக்கோங்க. ஆங்கிலம் நமக்கு உலக அளவியா இருக்கக்கூடிய ஒரு மொழி, அதை நாம இரண்டாவது லாங்குவேஜாக படிக்கிறோம். மூன்றாவது மொழியை நீங்கள் என்ன வேணாலும் படிங்க, அது உங்களுடைய விருப்பத்துக்கு இருக்கணும்னு சொல்கிறத விட்டுட்டு ஹிந்தி திணிப்பு ஹிந்தி திணிப்பு ஹிந்தி திணிக்கவே இல்லைங்கிறத எந்த வழியில் அவங்களுக்கு கிளாரிஃபை பண்ணணும்னு நினச்சா கூட புரிந்து கொள்ளக்கூடிய மனநிலைமையில அவங்க இல்லை. இதோட சேர்த்து நான் இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு கல்வித்துறையினுடைய இதுக்கு நான் ஒரு ஒரு விஷயம் கேட்க விரும்புகிறேன். இன்றைக்கும் மரத்தடி பள்ளிக்கூடங்கள் இருக்குது. அதனால தொடக்க கல்வியில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டமைப்பு வசதி இல்லாத எத்தனையோ ஆரம்ப ஆரம்ப பள்ளிகள் இருக்குது. சுகாதார வசதி இல்லாத எத்தனையோ பள்ளிகள் இருக்குது. கழிப்பறை வசதி இல்லாத எத்தனையோ பள்ளிகள் இருக்குது. சுத்தமான குடிநீர் கிடைக்காத எத்தனையோ பள்ளிகள் இருக்குது. இப்போ இவங்க இந்த மாதிரி இந்த இந்த பள்ளிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடைக்கிறதுக்கு நம்முடைய மத்திய அரசாங்கம் வந்து ஒரு வழிவகை செய்யும் போது ஏன் இது ஒரு நல்லது தானே, இது எல்லாமே வருமே.
இந்த ஆனா அவங்க தரப்புல இருந்து, திமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, உத்தரப்பிரதேசம், பீகார் இங்கெல்லாம் காட்டிலும் தமிழகத்துல வந்து கல்வித்தரம் நல்லா இருக்கு, இங்கே ஃபெசிலிட்டிஸ் அதிகமா இருக்குன்னு சமீபத்துல ஒரு நேர்காணல்ல கரண் தோப்பர், மூத்த பத்திரிகையாளர் நினைக்கிறேன், அவர் கூட ஆனா அந்த நேர்காணல்ல பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பேசுறப்ப சொன்னாரு, நீங்க எங்களை ஏன் இன்னொரு தேர்ட் லாங்குவேஜ் கத்துக்கணும்னு சொல்றீங்க, அதனோட ரிசல்ட் என்ன, நீங்க ஆல்ரெடி இதெல்லாம் ஃபாலோ பண்றீங்க இல்லையா, நீங்க ஆளக்கூடிய மாநிலங்கள்ல என்ன ரிசல்ட் வந்திருக்கு, அந்த எந்த ரிசல்ட் பேசிஸ்ல எங்களை இதை நீங்க ஏத்துக்க சொல்றீங்கன்னு கேக்குறாரு. என்ன ரிசல்ட் இருக்குன்னு?
மொழிங்கிறது என்னதுங்க?
ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு உணர்வை பரிமாறக்கூடிய ஒரு விஷயம், அப்படிதானே? என்னுடைய உணர்வு என்னது, இதை ஒரு மொழி வந்து நாம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிறோம். இப்போ நாம இங்கிருந்து எந்த எந்த மாநிலத்துக்கு போனாலும் சரி, அப்போ அந்த அந்த மக்களோடு மக்களாக நாம கலந்து பேசும்போது, அவங்களுடைய மொழியில பேசும்போது அது நமக்கு வந்து அது ஒரு உண்மையாகவே ஒரு உண இந்தியாங்கிறது என்னதுங்க, ஒரு நம்ம நம்மளுடைய நாட்டை எப்படி சொல்றோம், ஒரு
இல்ல, பல்வேறு மொழிகள் இருக்கு, பல்வேறு இனங்கள் இருக்கு, பல்வேறு இருக்கு.
வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய ஒரு நாடு. கலாச்சாரம், நம்மளுடைய பண்பாடு, நம்முடைய உணவு, உடை, நம்மளுடைய மொழி எல்லாத்துலேயுமே ஒரு எல்லா எல்லாம் கலந்த ஒரு தேசமாகத்தான் நம்ம நாடு. அப்ப இங்க இருக்கக்கூடிய ஒரு தே நம்மளுடைய தேசிய மொழியை ஒரு அந்நிய மொழியாக இருக்கக்கூடிய ஆங்கிலம் தானே.
இல்ல, தேசிய மொழின்னு எதை வச்சு நம்ம சொல்ல முடியும்னு கேட்கிறேன்.
இல்லை இல்லை எல்லாமே நம்ம நாட்டுக்குள்ள இருக்குல்ல, நம்ம நாட்டுல தானே இருக்கு பல மொழிகள்.
பல மொழிகள் இருக்கு, அதை நம்ம ஹிந்திய தேசிய மொழி நம்ம சொல்ல முடியாது.
இல்லை ஹிந்தின்னு நான் சொல்ல வரவே இல்லை.
ஓகே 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 ம் ஓகே
நான் ஹிந்திங்கிற வார்த்தையை நான் இங்கே மென்ஷன் பண்ணவே இல்லை, ஹிந்திங்கிற வார்த்தையை சொல்லவே இல்லை. நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா மொழியும், நம்ம தேசியத்துல இருக்கக்கூடிய எல்லா மொழியுமே இருக்கு.
எல்லாமே தேசிய மொழிகள் தான். ஓகே,
இப்போ கன்னடமா இருக்கட்டும், மலையாளமா இருக்கட்டும், தெலுங்காக இருக்கட்டும், அது உருதாக இருக்கட்டும், அங்கே ஒடிசாவா இருக்கட்டும், மராட்டியா இருக்கட்டும், குஜராத் போறீங்க குஜராத், எல்லா எனி லாங்குவேஜஸ் எதுவுமே எல்லாமே இருக்கு.
ஸோ எனி லாங்குவேஜஸ், எந்த எந்த லாங்குவேஜாக இருக்கும்.
ஏன் ஒரு நாட்டினுடைய ஒரு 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 ஸ்டேட்டினுடைய மொழியை கற்றுக்க கூடாதுங்கிறதுல என்ன அப்படி ஒரு பிடிவாதம் அவங்களுக்கு? நான் விரும்பி தானே படிக்க போறேன். இப்போ என்ன யாரும் ஃபோர்ஸ் பண்ண போறது இல்லை. இப்போ நீங்கள் ஒரு டென்த்து முடிச்சுட்டு டுவெல்த்து படிக்கக்கூடிய ஒரு குழந்தை லெவன்த்து எடுக்க லெவன்த்து அடுத்தது போக போகிறாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, அப்படி தானே? நீங்கள் நம்ம பார்க்குறோம், மேக்ஸ் குரூப் எடுப்பாங்க, மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுப்பாங்க, பியூர் சயின்ஸ் எடுப்பாங்க, அக்கௌண்டன்சி எடுப்பாங்க, ஹிஸ்ட்ரி எடுப்பாங்க, ஏதோ ஒரு ஒரு இதே போல் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ, உங்களுக்கு என்ன தேவையோ, தேவைப்பட்டால் ஒரு மொழியை கற்றுக்கோங்க. அது ஒரு மொழிங்கிறது கற்றுக்க கூடாத அந்த அளவுக்கு அது மொழிங்கிறது வந்து ஒரு நம்மளோட அறிவை வளர்த்திக்கிறதுக்கு தானே
இல்ல, சரியான வார்த்தை தான் நினைக்கிறேன் நீங்க பயன்படுத்துறப்ப. தேவைப்பட்டால் கத்துக்கிறோம் அப்படின்னு அவங்க சொ- எங்களுக்கு தேவை அப்படின்னா நாங்க கத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி.
கற்றுக்குறோம், அவ்வளோ தானே சொல்.
ஆனா நீங்க வந்து இதை மூ- மூன்றாவது ஒரு மொழி ஆப்ஷனலா நீங்க எடுத்தாதான் உங்களுக்கான நிதிகள்லாம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றத வந்து எப்படி நியாயம்னு அவங்க கேக்குறாங்க.
இல்லை நீங்கள் வந்து இல்லை இப்போ நமக்கு என்னன்னா, இப்போ நமக்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று வந்தால் தானேங்க நம்ம அதை படிக்கவே போவோம். இந்த ஒரு இடத்துல இது ஒன்று படிக்கலாம். இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்குது, மேக்ஸ் பயாலஜி இருக்குது, சயின்ஸ் பியூர் இருக்குது, அது அதே போல் இன்னும் இது நிறைய மொழி நிறைய பா பாடம் இருக்குங்கிற போதெல்லாம் நம்ம அதை போய் கற்றுக்க முயற்சி பண்ணுவோம். இப்போ உங்களுக்கு இந்த இடம் இந்த இந்த இடத்துல உங்களுக்கான ஒரு வாய்ப்பு, நீங்கள் வாய்ப்பை உருவாக்கினா தானே அவங்க கற்றுக்குவாங்க. இது வரைக்கும் அந்த ஒரு வாய்ப்பை நம்ம கொடுக்கல இல்லை. எப்போ உங்களுக்கான ஒரு வாய்ப்பு வருது, இந்த இருக்கு, இதை நீங்கள் கற்றுக்க முயற்சி பண்ணுங்க, கற்றுக்கோங்க அப்படின்னு நம்மளுடைய மத்திய அரசாங்கம் சொல்லும்போது அந்த குழந்தைங்க தேவையான கற்றுக்கட்டுமே, கற்றுக்க தான் போகிறாங்க. நீங்கள் வந்து நீங்கள் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளில் இந்த லாங்குவேஜ் இல்லையா? அரசாங்க பள்ளிக்கூடத்தில் மட்டும்தான் இல்லை. மற்றபடி இங்கே தமிழ்நாட்டில் எவ்வளவு தனியார் பள்ளிக்கூடம் இருக்குது, ஆயிரக்கணக்கான எல்லாம் ஸ்பானிஷ் இருக்குது, ஸ்பானிஷ் இருக்குது, ஜெர்மன் இருக்குது, பல ஸ்கூல்களில் மலையாளம் இருக்குது, எல்லா மொழியும் இருக்குது.
ஹிந்தி இருக்கு, பிரெஞ்சு இருக்கு, பல மொழிகள், ஜெர்மன் கூட சொல்லித் தராங்க சில மொழிகள்.
அப்போ நீங்கள் அந்த அந்த ஸ்கூல்லெல்லாம் நீங்கள் அந்த பணம் கொடுத்து படிக்கிற குழந்தைங்களுக்கு அது ஓகேவா? அப்போ இது ஒரு ஏழை குழந்தைங்களுக்கு அவங்களுடைய அரசு பள்ளிகள்லேயே இது கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அது ஒரு வாய்ப்பு தானே. இப்போ நிறைய குழந்தைங்களுக்கு அந்த அந்த வாய்ப்பு கிடைக்காம கூட படிக்காமல் இருக்கலாம்ல. நிறைய பிள்ளைங்களுக்கு இன்னொரு லாங்குவேஜ் படித்தா நல்லது தான் அப்படின்னு தோணும்போது ஏன் அவங்க ஏன் அதை படிக்கிறதுக்கான அந்த வாய்ப்பையும் நாம் உருவாக்கி, மத்திய அரசாங்கம் அந்த வாய்ப்பை நாங்கள் கொடுக்குறோம், அது அந்த குழந்தைங்களுக்கு கொடுங்க அப்படின்னு தானே சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் அதை வந்து அதை பார்த்தாலே அந்த குழந்தைங்களுக்கு மனசுக்குள்ளே நீங்கள் ஏன் அதை வந்து ஒரு பயமான ஒரு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குறீங்க? அது ஒரு பயப்படக்கூடிய சூழ்நிலை. ஒரு லாங்குவேஜுங்கிறது வந்து நல்லது தானே.
திமுக தரப்புல இருந்தும் இது எதிர்க்கிறவர்கள் தரப்புல இருந்தும் இங்கேயே தமிழ் மொழியில் இல்லாத வேற என்ன சிறப்பு வந்து இன்னொரு மொழியில இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏன் இதை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க? நீங்க உலக மொழிகள்லயே ஒரு மூத்த மொழி, இரும்பு காலம் கூட தமிழர்கள் சமீபத்துல கண்டுபிடிக்கப்பட்டதாக கூட சொன்னாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அந்த மாதிரி இருக்கிறப்ப இதை தாண்டி ஒரு மொழி இதுலயே இவ்வளவு இருக்கிறப்ப ஏன் தெரிஞ்சுக்கணும், வேணும்னா தெரிஞ்சுக்கணும்ன்றாங்க அவங்க ஒரே ஸ்டாண்டர்ட்ல.
இல்லை, ஒவ்வொரு ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு பண்பாடு இருக்குல்ல.
ம்
ஒவ்வொரு எல்லாம் தமிழ் மொழி வந்து நீங்கள் வந்து தமிழ் மொழி எப்போ தோன்றிச்சுன்னு நமக்கு தெரியாது. அது அழியாத அழிவில்லாத ஒரு மொழி. அந்த ஆதி மொழிங்கிறது தமிழ் தான். அதில் இல்லாத எதுவுமே எங்குமே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட மொழி இருந்தாலும் இன்னொரு ஒவ்வொரு மொழி ஒவ்வொரு மொழிக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு பாரம்பரியம் இருக்கும், ஒவ்வொரு இலக்கியம் இருக்கும், எல்லாமே இருக்குல்ல. அப்போ அந்த ஒரு இதையும் அவங்க கற்றுக்கணும்னு. இப்போ நீங்கள் தமிழ் தமிழ்னு சொல்கிறீங்கல்ல, நீங்கள் தமிழுக்காக இவ்வளோ நாளைக்கு என்ன பண்ணினீங்க? மோடி ஐயா வந்ததுக்கு அப்புறம் தான் இன்றைக்கி நம்மளுடைய உலக பொதுமறையாக இருக்கக்கூடிய திருக்குறள் எத்தனை மொழியில் இன்றைக்கி மொழிபெயர்ப்பாக இருக்குது. இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியமாக இருக்கக்கூடிய இந்த திருவாடுதுறை ஆதீனம் கையில் கொண்டு வந்த செங்கோல் இன்னைக்கு இன்னைக்கு பாராளுமன்ற வளாகத்துக்கு வந்திருக்கு. இன்னைக்கு காசிக்கும் தமிழுக்கும், காசி தமிழ் சங்கம் சொல்லிட்டு காசியும் ராமேஸ்வரம் தமிழ்நாடும் காசிக்கும் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் தமிழ் மூலமாக ஒரு இணைப்பு, அது மோடி ஐயா தானே கொண்டு வந்திருக்கிறாரு. எந்த இடத்துல போனாலும் தமிழ் ஒரு மூத்த மொழி. தமிழை மேற்கோள் காட்டி நம்மளுடைய இங்கே இருக்கக்கூடிய புராணங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்களை மேற்கோள் காட்டி தான் அவரும் பேசுறாரு. அதனால தமிழ் மொழிங்கிறது வந்து தொன்மையான மொழி, அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு, மாற்று கருத்தே கிடையாது.
அதுல மாற்று கருத்து இல்லை.
நம்ம எப்போதுமே சொல்றோம்ல, தமிழ் நமக்கு வந்து தாய்மொழி, நம்மளுடைய உணர்வுலையும் ரத்தத்திலையும் ஊறி இருக்கக்கூடிய மொழி, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இப்ப ஏன் நீங்க போய் பிரெஞ்சு படிக்கிறீங்க? எங்க பிள்ளை பிரெஞ்சு படிக்கிறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் இல்லாத ஒரு தரமான கல்வியை உங்களுக்கு ஃபாரின்ல கிடைக்குதுன்னு உங்க பிள்ளைங்களை ஏன் படிக்க வைக்கிறீங்க? தமிழ்நாட்டில் எல்லாம் நல்லா இருக்குல்ல, ஏன் நீங்க உங்க உங்க குழந்தைங்களை கொண்டு போய் வெளியூர்ல படிக்க வைக்கிறீங்க? அதுக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல. அப்போ உங்க வீட்டில் காசு இருக்கு, உங்க உங்க பிள்ளைங்களை கொண்டு போய் வெளியில நல்லா படிக்க வச்சு அவங்க உலக தரம் வாய்ந்த ஒரு கல்வியை கற்றுக்கணும். அப்போ எங்கள் வீட்டு பிள்ளைங்க எல்லாம் வந்து இது சாதாரண ஒரு பள்ளிக்கூடத்துல தான் படிக்கணும் அப்படின்னு நீ நீங்கள் ஏன் இதை அதை ஏன் திருப்பி திருப்பி வலியுறுத்தி சொல்றீங்க? அப்போ எங்களுடைய கேள்வி, சாமானியமாக ஏழை இருக்குது, சம கல்வி தானே நம்ம கேட்குறோம், அது உரிமை தானே. அது எங் உங்களை உங்கள் வீட்டு பிள்ளை போல் எங்கள் எங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கும் அந்த உரிமை கிடைக்கணும்னு தானே நாம கேட்குறோம். எங்கள் வீட்டில் கா
இதே இது நீங்க சொல்லக்கூடிய இந்த கருத்து நீட் தேர்வுக்கும் பொருந்துமான்னு கேட்கிறேன். ஏன்னா அவங்க இதே குற்றச்சாட்டை நீங்க சொன்ன இதே கருத்தை நீட் தேர்வுக்கு வைக்கிறாங்க. பணம் இருக்கிறவங்க தான் கோச்சிங் சென்டர்ல சேர்ந்து படிக்க முடியும் அப்படின்னு அவங்க வைக்கிறதா நான் சொல்றேன்.
இல்லை அவருக்கு இல்லை
இதே கருத்தை தான் அவங்களும் வைக்கிறாங்க. அந்த விஷயத்துக்கும் இது பொருந்துமா? இது
இல்லை, அதாவது நீட்டுங்கிறது வந்து இதுக்கு முன்னால் மெடிக்கல் சீட்டு வாங்குறதுனுடைய சூழ்நிலை எப்படி இருந்தது, இன்றைக்கு ஒரு ஏழை வீட்டு குழந்தைக்கும் அந்த மெடிக்கல் சீட்டு கிடைக்குதுங்கிறத நாம் பார்க்குறோம். நீட்டில் அவங்களுக்கு என்ன ஒரு பெரிய வருத்தம்னா, அவங்களுக்கு அதில் அது மூலமாக வரக்கூடிய வருமானங்கள் நின்று போச்சுங்கிறதுனால தான் அவங்க அதை ஒரு பெருசாக கொண்டு வர.
ம்.
அவர்கிட்ட நீட்டை ரகசியம் என்னன்னு உதயநிதி அவர்கிட்ட கேளுங்களேன். நாங்கள் வந்த உடனே வந்து நாங்கள் தான் கையெழுத்து முதல்ல நீட்டுக்கு தான் விலக்கு கையெழுத்து போடுன்னு சொன்னார்.
நான்கு வருஷம் ஆயிடுச்சு,
முடிஞ்சிட்டேன், ஆட்சி முடியக்கூடிய சொல்ல எல்லாம் முடிஞ்ச எது எது நடக்காதோ அதை அப்படியே அவங்க பேசுவாங்க.
ஆட்சியை முடிய போகுது.
நடக்காத விஷயத்தை தான் அவங்க நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. டாஸ்மாக்கை மூடுவோம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தான்னு அம்மா சொன்னாங்க. அவங்கள்ட்டையும் இப்போ ஒரு கேள்வி கேளுங்க, ஏ டாஸ்மாக்கெல்லாம் மூடிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நான் இந்த மும்மொழி கொள்கையின் மூலமாக ஏழை வீட்டு குழந்தைகளுக்கும் ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு கல்வி கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம மோடி ஐயாவுடைய ஆசை. அது மத்திய அரசாங்கமே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது ஏன் இவங்க அதுக்கான ஒரு முட்டுக்கட்டையை போடுறாங்க அப்படிங்கிறது தான் அந்த இந்த இதனுடைய கேள்வி. அப்போ நான் நம்மளுடைய முதலமைச்சர் அவரை பார்த்து நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி, எல்லாரும் அவரை அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்கல்ல, அது ஒரு அவருடைய புலகாங்கிதம் அடையிறார்ல, அப்பான்னு சொல்கிறாருன்னு அவர் சொல்கிறாருல்ல, என்ன அப்பா அப்பான்னு சொல்லும்போது நான் நான் வந்து ரொம்ப இல்லை அவர் சொல்கிறத நான் சொல்கிறேன்.
கூப்பிடுறாங்களா மேம்? இல்ல நீங்க சொல்றீங்க கூப்பிடுறாங்க எல்லாரும், அதான் எனக்கு ஆச்சரியமா.
அவர் வந்து சொல்கிறாருல்ல, அப்படியே அப்படியே ஆனந்தமாக ஊறிச்சு போகிறேன்னு சொல்கிறாருல்ல. அப்போ ஒரு நல்ல அப்பாவினுடைய அடையாளம் என்னது? அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல கல்வி கிடைக்கும் போது அதை இரண்டு கையை கையை கூப்பி வரவேற்று அந்த கல்வியை ஒரு குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கறது தானே ஒரு நல்ல அப்பாவோட ஒரு கடமையாக இருக்கும் இல்லையா? பேசிக்காக எல்லா வீடுகளையும் இன்றைக்கு எல்லா பேரண்ட்ஸும் ஓடக்கூடிய ஒரே ஒரு விஷயம் நம்மளுடைய குழந்தைகளுக்குனுடைய கல்வி, அவங்களுடைய ஆரோக்கியம். அது அதுக்காக தான் எல்லா பெற்றோர்களும் ஓடுறாங்க. அப்போ நீங்கள் ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருந்து கொண்டு நல்ல நிறைவான ஒரு கல்வி அந்த குழந்தைக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லும்போது ஏன் அதை தடுக்கிறீங்க? அதை அந்த குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கலாமே. அப்புறம் ஒரு நல்ல அப்பாவா இருங்களே நீங்கள். அப்போ அப்படி வரக்கூடிய ஒரு நல்ல விஷயத்த ஏன் அந்த குழந்தைங்களுக்கு நாம் தடுக்கணும்? அதை கொடுக்கலாமே, நல்லது தானே. அதை தான் நாங்கள் அந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக சொல்கிறோம். அதே போல் இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக நாங்கள் எல்லா இடமும் ஒரு கையெழுத்து இயக்கம் நடத்துகிறோம். இந்த கையெழுத்து இயக்கம்னா என்னது? புரிய வைக்கிறோம். மும்மொழி கொள்கை வந்து இதில் ஹிந்தி திணிப்பு கிடையாது, எந்த மொழி வேணாலும் நீங்கள் கற்றுக்கலாம் சொல்லும்போது இன்றைக்கு எங் எங்களுடைய எல்லா தலைவர்களும் எல்லா மாநில மாநிலம் முழுக்க ஒவ்வொரு மாவட்டங்களையும் போய் இன்றைக்கு மக்கள் கிட்டக்கு இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது தமிழிசை அக்காவும் இன்றைக்கி சென்னையில் அந்த ஒரு பகுதியில் கையெழுத்து வாங்கும்போது எதுக்கு அம்மாவை அரெஸ்ட் பண்ணுறீங்க? என்ன பயம் உங்களுக்கு? அப்போ நீங்கள் அப்போ ஹிந்தி எதிர்த்தீங்க, இப்போ உங்களால் எதிர்க்க முடியாது. இன்றைக்கு கூட ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் அன்றைக்கு கலந்து கொண்ட பெரியவங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் கேளுங்க, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், படிச்சிருக்கலாம் அன்னைக்கு, முட்டாள்தனமாக நாங்கள் இப்போ அன்றைக்கி இந்த ஹிந்தி எதிர்ப்பில் கலந்துக்கிட்டோம்னு சொல்லுவாங்க. அப்போது அன்னைக்கு அன்றைக்கு அவங்களுக்கு வந்து அது அது வந்து தப்பாக தோணுச்சு. இன்றைக்கி அப்படி இல்லை. ஒரு உலகம் வந்து இன்றைக்கி நம்ம கைக்குள்ளே அடங்கி இருக்கு. நீங்கள் நீங்கள் எந்த ஒரு விஷயமானாலும் உங்களுடைய மொபைலில் நீங்கள் பார்த்துக்க முடியும். உலகம் வந்து கைக்குள்ளே அடங்கியிருக்கு. எல்லா விஷயமும் கற்றுக்கக்கூடிய இடத்துல நாம் இருக்கிறோம். அப்போ இன்றைக்கி நாம் இதை போய் விழிப்புணர்வு பிரச்சாரமாக மக்கள்கிட்ட சொல்லும்போது என்ன பயம், என்ன அடக்குமுறை? தமிழிசை அம்மாவை நீங்கள் எதுக்கு இன்றைக்கி கைது பண்ணீங்க?
அனுமதி இல்லாம வந்து போராடினாங்க அப்படின்னு காவல்துறை தரப்புல சொல்றாங்க.
என்ன அனுமதி இல்லாமல்? என் எனக்கு இது ஒரு நிமிஷம் கேட்டுக்கோங்க.
போராட்டமா இது? கண்டன பொதுக்கூட்டமா? இல்லை ஒரு பேரணியா? இல்லைன்னா ஒரு சாலை மறியலா? இதெல்லாம் பண்ணினா தானே உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட அனுமதி வாங்கணும். அப்படியே நாங்கள் முன் அனுமதி பெற்று ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம்னு சொன்னால் பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க முன் அனுமதியோடு ஒரு போராட்டம் பண்ணுறதுக்கு நீங்கள் அனுமதிக்கிறீங்களா? பிஜேபியினுடைய குரல் வலையை நெரிக்கிறதுக்கு தான் இந்த அரசாங்கம் இருக்குது. ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வந்து அவங்களுக்கு சுதந்திரமாக நீங்கள் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், இந்த போராட்டத்துக்கும் இங்கே இதுக்கும் நாங்கள் உங்களுக்கு அனுமதி கொடுக்குறோம்னு இன்னை வரைக்கும் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்களா? நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இவ்வளோ நாளைக்கு கொடுக்கறது இல்லையே. அப்போ இது ஒரு போராட்டம் இல்லையே, ஒரு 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 மறியல் இல்லையே, இல்லைன்னா ஒரு பேரணி இல்லையே, ஒரு கண்டன பொதுக்கூட்டம் இல்லையே.
இதே விஷயம்
இது சாதாரணமாக மக்கள் மத்தியில் கொண்டுட்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வு.
இதே மாதிரி விஷயம் தாவேக்காவினுடைய பொதுச் செயலர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கூட அவருடைய கட்சிக்காரங்கெல்லாம் ஒரு துண்டு பிரச்சாரம் கொடுக்குறப்ப கூட நடந்தது, அரெஸ்ட் பண்ணாங்க.
ஆமாம், ஏன் அதை அதாவது நீங்கள் வந்து அவங்க அவங்களுடைய அரசாங்கத்திற்கு எதிராக அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் கைது செய்யப்படுவீங்க.
அதுவும் அனுமதி இல்லாம பண்ணாங்க அப்படின்னு தான் கைது பண்ணாங்க.
உங்களுக்கு பயப்படுறீங்க தானே? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான பயம் உங்களுக்கு வந்துருச்சு. பிஜேபி உங்களுக்கு அந்த பயம் காட்டுதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் பயப்படுறாங்க, நிச்சயமா பயப்படுறாங்க.
பிஜேபியை பார்த்து இருபத்தாறு தேர்தல் திமுக பயப்படுது.
இல்லைன்னு இதுக்கான இதுக்கா இதுக்கான அனுமதி தேவையில்லாமல் அவங்க ஒரு தீவிரவாதியா, இல்லை ஒரு கொலை குற்றவாளியா, இல்லை அது சட்டவிரோதமாக ஏதாவது பண்ணினாங்களா, அதுக்கு அவங்களை கொண்டு போய் அரெஸ்ட் பண்ண வேண்டிய காரணம் என்ன?
சமீப காலமாக தமிழகத்துல பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறது குறித்தான பேசுபொருள் அதிகரித்திருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயம் தொடங்கி பல சம்பவங்கள் நம்மளால சுட்டி காட்ட முடியும். இதையெல்லாம் வச்சு தமிழகத்துல பெண்களுக்கான பாதுகாப்பு இந்த ஆட்சியில இல்லை அப்படின்னு பேசப்படுகிறது. அது பாஜகவினுடைய மகளிர் அணியில நீங்க முக்கிய பொறுப்புல இருக்கீங்க, எப்படி பாக்குறீங்க இந்த கருத்து?
ஆமாம், அது நூற்றுக்கு நூறு உண்மை. அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பெண்களுக்கான பாதுகாப்பு ரொம்ப கேள்விக்குறியான ஒரு விஷயமாகத்தான் நாங்கள் பார்க்குறோம். குறிப்பாக இன்றைக்கு கல்விக்கூடங்களில் நடைபெறக்கூடிய இந்த பாலியல் துன்புறுத்தல் அப்படிங்கிறது, இன்னொன்று கல்விக்கூடங்களில் சில ஆசிரியர்களாலேயே நம்மளுடைய பள்ளிகள்லேயே நமக்கு வந்து இந்த பாலியல் துன்புறுத்தல் வந்து பெண் குழந்தைகளுக்கு நடக்குது அப்படின்னு சொல்லும்போது அது உண்மையில் அது ஏற்றுக்க முடியாத ஒரு கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இதை நாம் பார்க்குறோம்.
பள்ளிகள்லேயே
குறிப்பாக இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த இந்த பாலியல் கொடுமை, இதை வந்து திமுக அரசாங்கம் மூடி மறைக்க தான் பார்த்தாங்க. ஆனால் எதிர்ப்பு குரல்ங்கிறது வந்து வலுவாக வெளியிலிருந்து வந்ததன் காரணமாக தான் அந்த குற்றவாளி வந்து கைது பண்ணினாங்களே ஒழிய அவங்களுக்கு அதுக்கான நியாயமான ஒரு விஷயத்தை செய்யணும்னு அவங்க நினைக்கல. அவங்களை காப்பாற்றுவதற்காக தான் அவங்க ரெடி ஆனாங்க. இன்னொன்று, இன்றைக்கு வந்து பெண் பெற் பெற்றவங்க வந்து பெண் குழந்தைங்களை வெளியில் அனுப்பிட்டு அவங்க வீடு வந்து சேர்ற வரைக்கும் அவங்களுக்கு உண்மையாகவே ஒரு என்ன சொல்லுவாங்கல்ல, வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்கணும், அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. நீங்கள் கல்விங்கிறது இன்றைக்கு நமக்கு ஒரு இன்றியமையாதது.
ஆணும் பெண்ணும் சமநீதியாக சம உரிமையாக இன்றைக்கி பெண் குழந்தைகளுக்கான கல்விங்கிறது நமக்கு வேணும்ட்டு எல்லா வீடுகளுடைய பெண் குழந்தைகளும் இன்றைக்கு படிப்பில் ரொம்ப இன்றைக்கி பெண் குழந்தைகளுடைய கல்வி எல்லா தரத்துலையும் அவங்க ஆணுக்கு சமமாக போட்டி போடக்கூடிய இடம் அப்படிங்கிற நிலைக்கு இன்றைக்கி நாம் வந்திருக்கிறோம். அதனால பெண் குழந்தைகள் வந்து கட்டாயமாக வெளியில் இறங்கி படித்து சுய காலில் சொந்த காலில் நிற்கணும் அப்படிங்கிறது காலத்தின் கட்டாயம். அதனால தான் நம்மளுடைய மோடி ஐயாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் கொண்டு வரக்கூடிய எந்த திட்டமாக இருந்தாலும் அதில் பெண்களுக்கான ஒரு முக்கியத்துவம் நிச்சயமாக அதில் இருக்கும். இன்றைக்கி ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டத்தில் ஒரு புதிய தொழில் முனைவோர்களாக வருவாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதியாக இருக்கட்டும், சுய உதவிக்குழு பெண்களுக்கான நிதி, அதை மாதிரி நிறைய வீடு இல்லை அவங்க பேரில் இருந்ததுன்னா அதற்கான வரி விலக்கு, இதெல்லாம் நிறைய வந்து பெண்கள் சமுதாயத்தை சார்ந்த அவருடைய கனவு. பெண் சமுதாயம் இன்றைக்கு நம்மளுடைய நாட்டில் முன்னேறணும் அப்படின்னா அவருடைய திட்டங்கள் நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்றைக்கு பெண் குழந்தைங்க வெளியில் இறங்கி தமிழ்நாட்டில் படிக்க வரும்போது அவங்களுக்கு இப்படி நடக்கக்கூடிய இந்த பாலியல் துன்புறுத்தல், அதனால் வரக்கூடிய மரணம், இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது இரும்பு கரம் கொண்டு குற்றவாளிகளை அடக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் என்ன பண்றாரு அப்படிங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. கிட்டக்க சொல்லலாம்
சமீப நாட்களாக ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்க வேண்டிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவ்வளவா செயல்படலை, பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை தான் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் மாதிரி செயல்படுறார் அப்படின்னு பாஜகவினரே சொல்றாங்க. அப்படிதான் செயல்படுகிறார் அண்ணாமலை அவர்கள்
அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் எடப்பாடி எதிர்கட்சி தலைவர், அவர் எதிர்கட்சி தலைவர் தான். அதில் இருந்ததுன்னா அவர் அவர் சட்டமன்றத்தில் அவர் எதிர்கட்சி தலைவர், பதவி ரீதியாக அரசியல் ரீதியாக அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார்.
பதவி ரீதியாக அரசினுடைய இது பண்ணி அவர் தான்.
ஆனால் அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால் இங்கே நடக்கக்கூடிய தப்புகள் எல்லாத்தையும் சுட்டி காட்டுறாரு. இங்கே தமிழ்நாட்டில் என்ன த தவறுகள் நடந்து கொண்டிருக்கு, எத்தனை ஊழல் நடந்துட்டுருக்கு, எங்கே பாலியல் வன்கொடுமை நடக்குது, எங்கே எத்தனை எங்கே எந்த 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 பகுதிகளில் அரசாங்கம் வந்து அவங்களுடைய சட்டத்தை கையில் எடுத்துட்டு அங்கே அரசு அதிகாரிகள் எங்கே தவறு பண்ணுறாங்க, எங்கே பிரச்சனைகள் இருக்குது, அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் அவர் வந்து எடுத்து வெளியில் ரொம்ப தைரியமாக இந்த மக்களோட மக்கள் குரலாக அவர் பேசுகிறது. அண்ணாமலையினுடைய தனிப்பட்ட குரல் கிடையாது. அவர் மக்களுக்கு நடக்கக்கூடிய பாதிப்புகளை உடனடியாக அவர் கவனத்துக்கு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தைரியமாக அவர் வெளியில் சொல்கிறதுனால வேணா அவங்களை அப்படி சொல்லலாம். ஆனால் அவர் உண்மையாகவே தமிழ்நாடு நல்ல நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தலைவர் நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள். இன்றைக்கு இந்த மும்மொழி கொள்கையாக இருக்கட்டும், இன்றைக்கி நீங்கள் வர அடுத்து வரக்கூடிய அந்த போதைப்பொருள் கலாச்சாரம் இந்த தமிழ்நாட்டில் ஒழியணுமா இருக்கட்டும், பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பாக இருக்கட்டும், இந்த எந்த ஒரு சின்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கான சரியான தீர்வு கிடைக்கணும், தமிழ்நாடு வந்து நல்ல ஒரு மாநிலமாக வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவருடைய அனைத்து செயல்பாடுகளையும் நீங்களே பார்த்தா தெரியும். எல்லாமே இந்த மா இந்த தமிழ்நாட்டு மக்களினுடைய வாழ்வாதாரத்தையும் அவர்களுடைய பாதுகாப்பையும் அவர்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணுங்கிறத மையமாக வச்சே தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே நடக்கக்கூடிய ஊழல் எல்லாம் அவர் வெளிச்சம் போட்டு காட்டுறாரு. D M K fail one two three அப்படின்னு இங்கே பண்ணக்கூடிய ஊழல்கள் எல்லாம் அவர் வெளிச்சம் போட்டு காட்டுறாரு. அதனால அவர் வந்து ஒரு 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 மாஸ் லீடராக தமிழ்நாட்டில் இருக்கிறார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜக கூட்டணி எப்படி இருக்க போகிறது, எவ்வளவு இடங்கள் நீங்க வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது தேர்தல் நெருங்கும் போது தான் சொல்ல முடியும்.
ம்
அதுக்கு அதுக்கான தலைவர்கள் நம்மளுடைய மேல்மட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க.
நம்ம ஒரு ஒரு தேசிய கட்சி, இது தேசிய அளவில் இருந்து நம்மளுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க. மாநிலத்தில் நம்மளுடைய வலுவான ஒரு தலைவராக நம்முடைய அண்ணா மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமா சேர்ந்து அந்த ஒரு முடிவை எடுப்பாங்க. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு வந்து ஒரு பிரகாசமான என்டிஏ கூட்டணி வந்து பிரகாசமாக வெற்றி பெற போகிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
அதனால தான் நம்மளுடைய நம்ம டீலிமிட்டேஷனுக்காக இத்தனை எதிர்கட்சி கூட்டங்கள் எல்லாம் எல்லா கட்சிக்காரங்களையும் கூப்பிட்டு உட்காத்தி ஒரு பயத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் நாங்கள் அந்த கூட்டம் நடந்த அனைத்து கட்சி கூட்டம் நடந்ததை நாம் பார்க்குறோம்.
ம். ம். அனைத்து கட்சி கூட்டத்தை பார்க்குறீங்க. ஆ.
அதனால் நீங்கள் எங்களுடைய தலைவர் சொன்ன மாதிரி எந்த ஒரு உங்களுக்கு புரிதல் இல்லையோ, மும்மொழி கொள்கையை பற்றின புரிதல் இல்லையோ, இந்த விகிதாச்சார அடிப்படையில் தொகுதியினுடைய மறுசீரமைப்பை பற்றி உங்களுக்கு புரிதல் இல்லைன்னா, எங்களுடைய தலைவர்கள் வந்து உங்களுடைய சந்தேகங்களை தீர்ப்பதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டு அவங்க உங்களை வந்து தேடி வந்து உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் எங்கள் தலைவர்கள் உங்களை உங்களுடைய சந்தேகத்தை தீர்ப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைய அந்த பேட்டியில் சொல்லியிருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, பார்த்துருப்பீங்க. அப்போ நீங்கள் ஒரு தவறை மறைப்பதற்காக இன்றைக்கி பாலியல் சம்பவம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய தவறாகவும், ஊழல்ங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவும் தமிழ்நாட்டில் அது போதை கலாச்சாரம் இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக ஓடிக்கொண்டு சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால இதை மக்கள் மத்தியிலிருந்து எப்படி டைவர்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்து எடுத்து அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த ரெண்டு விஷயம், நம்ம மும்மொழி கொள்கையும் இந்த தொகுதி மறுசீரமைப்பு, இந்த ரெண்டையும் அவங்க கையில் எடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுடைய பயத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் நம்ம பார்க்குறோம். நிச்சயமாக அவங்களுக்கே தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம ஆட்சிக்கு மறுபடியும் வரமாட்டோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால் என்டிஏ கூட்டணி ஒரு வலுவான கட்சியாக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைப்போங்கிறதுல இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இறுதியா ஒரே ஒரு கேள்வியோட நிறைவு செய்யணும்னு நினைக்கிறேன். மகளிர் தினம் பாஜகவில் கடந்த காலங்களை காட்டிலும் நிறைய மகளிர், நீங்கள் உட்பட உங்களை உங்களை சார்ந்து நிறைய பேரை பார்க்க முடியுது. சமீப காலமா நிறைய மகளிர் பாஜகவில் இணைவது என்ன காரணம்? நிறைய வாய்ப்பு இருக்கோ?
இல்லை, பாஜகவில் முப்பத்தி மூணு சதவிகித இடஒதுக்கீடுல உங்களுக்கு நாங்கள் வந்து எல்லா எல்லா தளத்துலேயும் அந்த பெண்களுக்கான ஒரு அங்கீகாரம் கொடுக்குறோம்.
ம்.
இன்றைக்கி நீங்கள் கூட டெல்லி தேர்தலில் கூட உங்களுக்கு அது ஒரு பெரிய இந்த தலைநகரத்தையே ஆளக்கூடிய ஒரு இடத்துல நாங்கள் பெண்களை வச்சு நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி பார்க்குறது.
ம்.
இன்றைக்கி ஒரு ஐந்து மாவட்டத்துக்கு மகளிர் தலைவர்கள் கொடுத்துருக்குறோம். அதையும் நீங்கள் பார்க்குறீங்க. வேறு எந்த கட்சியிலையும் மாவட்ட தலைவர்கள் வந்து பெருசாக வளர்ந்த கட்சிகளில் நீங்கள் அது பார்க்க முடியாது, இங்கே இல்லை, பார்க்க முடியாது.
திராவிட கட்சிகள்லேயே பெண் மாவட்ட தலைவர்கள் குறைவுதான்.
ஆனால் நான் இன்றைக்கி பிஜேபியில் நீங்கள் ஐந்து மாவட்ட தலைவர்கள் கொடுக்குறோம். நிறைய மண்டல தலைவர்கள் இந்த தடவை ஒரு ஒரு மாவட்டத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு அவங்கள மாதிரி ரெவன்யூ மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மூன்று நான்கு மண்டல தலைவர்களும் நாங்கள் கொடுத்துருக்குறோம். அது பெண்களினுடைய பங்களிப்பு கட்சியில் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிஜேபியில் நம்ம கொடுத்துருக்குறோம். அதனால் பாஜக மேலே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. பெண்கள் வந்து அவங்களுக்கான உரிய அங்கீகாரம் இந்த கட்சி கொடுக்கும் அப்படின்னு. இன்னொன்று, மோடி ஐயா இங்கே தமிழ்நாட்டில் ஒரு இளம் தலைவர் அண்ணாமலை, இவங்க மே இவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் ரொம்ப அடுத்த பெண் சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்கான ஒரு குரலாக இருக்குங்கிறதுனால பெண்களினுடைய வரவு வருகைங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது.
வருகைங்கிறது அதிகரிச்சிருக்கு.
ஆரோக்கியமாக அவங்களும் களத்தில் வேலை செய்கிறதுக்கு தயாராக ஒரு போராளிகளாக தான் இந்த கட்சிக்குள்ளே வராங்க. எதை யாரை பற்றியும் வந்து பயப்படுறதில்லை. நிற்கிறோம். நீதி பேரணி நாங்கள் நாங்கள் நடத்தினப்போ கூட அண்ணா பல்கலைக்கழகத்திற்காக இரவோடு இரவாக பெண்களை எல்லாம் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணினப்போ கூட காவல்துறை கூட சண்டை போட்டு அவங்க சாதிக்கக்கூடிய பெண்களாகத்தான் பிஜேபியில் இருக்கிற ஒரு பெண்களை நான் பார்க்கின்றேன். ரொம்ப மனநிறைவான ஒரு ஒரு இதில் இருக்கிறோம். இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்களையும் நான் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுகின்றேன்.
நன்றி மேடம்.
நன்றி.
உங்களுக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். நிறைய தகவலை எங்களோடு இணைந்து பகிர்ந்து கொண்டீர்கள்.
சந்தோஷம்.
உங்களுக்கு jambavan நேயர்கள் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி மேடம்.
நன்றி, நன்றி, நன்றி.